Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிஎஃப்ல பாஸ்வேர்டு எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பற்றி தான். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களை உடனடியாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கங்க. ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்ட அப்புறம் EPF member login அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்துட்ட அப்புறம் மெம்பர் ஹோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே ஒரு லிங்க் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகிடும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்கெட் பாஸ்வேர்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்துட்டு உங்களோட யூஏஎன் நம்பர் கொடுத்துருங்க. யூஏஎன் பார்த்தீங்கன்னா உங்கள் சேலரி ஸ்லிப்லேயே இருக்கும். அப்படி இல்லைனா உங்களோட ஐடி கார்ட்லேயே இருக்கும். ஆதார் கார்டில் நேம் எப்படி இருக்கோ அப்படியே பார்த்து கொடுத்துக்குங்க. இனிஷியலுக்கு அப்புறம் ஸ்பேஸ் இருந்தால் அதை பார்த்து கொடுத்துக்குங்க. அதை மட்டும் கரெக்டாக பார்த்து கொடுத்துட்டு உங்கள் ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த் எப்படி இருக்கோ அப்படியே கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் ஜென்ரல் செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட மொபைல் நம்பர், ஆதாரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு நம்பரை இதில் பார்த்து போட்டுக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ண வந்தீங்கன்னா ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும். அதை பார்த்து டிக் பண்ணிவிட்டு கேப்சா இருக்கும். அந்த கேப்சாவை பார்த்து இந்த பாக்ஸில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்ட அப்புறம் கெட் ஆத்தென்டிகேட் பின்னு இருக்கும். அது கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆதாரில் லிங்க் பண்ண மொபைல் நம்பர் அதில் போட்டிங்களா, அதுக்கு ஓடிபி போயிருக்கும். இப்போ பாஸ்வேர்டு எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் நேமோட ஃபஸ்ட் லெட்டர் கேப்ஸில் போட்டு மீதி ஸ்மாலில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அட்டு அது போல் எதனா சிம்பிள் போட்டு ஒரு 3 இல்லை 4 நம்பர் கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீஎன்டர் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பாஸ்வேர்டும் அதே தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஓடிபியை இதில் பார்த்து டைப் பண்ணிவிட்டு வெரிஃபைன்னு கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ்வேர்ட் சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறம் அகெயின் ஹோம் பேஜுக்கு வந்துட்டு உங்களோட யூஏஎன் நம்பர் இதில் பார்த்து போட்டுக்கோங்க. நீங்கள் பாஸ்வேர்ட் பண்ணி வச்சிங்கல்ல, அது இதில் போட்டுட்டு சைன்இன் கொடுத்தீங்கன்னா அகெயின் ஒரு ஓடிபி போயிருக்கும். அதை பார்த்து இதில் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக லாகின் ஆகிடும்.